இந்த கதையில் இடம்பெற்றுள்ள அனைத்தும் கற்பனையே. இந்த காணொளி AI உதவியுடன் உருவாக்கப்பட்டது. எனவே உச்சரிப்பு பிழைகள் இருக்கலாம். மேலும் காட்சிகள் பொருந்தி இருக்காது. இந்த கதைகள் சிறுவர்களுக்கு ஏற்றதல்ல. பிரசாந்த் தன் தங்கையின் திருமணத்தின் போது வைக்கப்பட்ட திருமண அழைப்பிதழை அவனுடைய பழைய பொருட்களின் மத்தியில் தேடியெடுத்தான். இவ்வளவு காலம் உன் தங்கையின் திருமண அழைப்பிதழை வைத்திருந்திருக்கிறாயே என்ற வியப்பான சிவப்பு வேதாளத்தின் குரல் அவன் மூளைக்குள்ளே ஒலித்தது. ஆமா, என் தங்கைக்கு திருமணம் நடந்து கிட்டத்தட்ட 19 வருஷங்கள் ஆகப் போகிறது. ஏன் நான் வெறுத்த என் தங்கையின் திருமண அழைப்பிதழை இவ்வளவு காலம் வைத்திருந்தேன் என்று எனக்கே விளங்கவில்லை. நாம வெறுக்கும் நம் சொந்தங்கள் பற்றிய ஏதாவது ஒரு அடையாளத்தை நாம் தொடர்ந்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொன்னான் பிரசாந்த். அந்த அழைப்பிதழில் தன் தங்கையின் பெயருக்கு நேராக மணமகன் பெயரையும் அவனுடைய இருப்பிட முகவரியை கவனித்தான். மணமகன் பெயர் பாலன் என்று இருந்தது. முகவரி ஏற்காட்டில் உள்ள ஒரு தேயிலைத் தோட்டத்தை அடையாளப்படுத்தியது. நீ உண்மையாகவே உன் தங்கையை சந்திக்கப் போகிறாயா என்று மீண்டும் சிவப்பு வேதாளம் கேட்டது. ஆமா, நான் ஒரு மோசமான அண்ணன். அவளுடைய சிறுவயதில் அவளிடம் நான் மோசமாக நடந்து கொண்டதற்கு அவளிடம் மன்னிப்பு கேட்பதை விட எனக்கு வேறு வழியில்லை என்று சொன்னான் பிரசாந்த். அப்போ நாம் ஏற்காடு போகப் போகிறோம் என்றது சிவப்பு வேதாளம். ஆமா, சேலத்தைச் சுற்றி ராணுவ ரோந்து படை சுற்றி அலைகிறது. நாம கொஞ்சம் ஏற்காடு பக்கம் போய் வருவோம் என்றான் பிரசாந்த். நாம் கொலை செய்யும் நபர்கள் அனைவரும் மோசமானவர்களே. உன்னை பற்றிய எந்த அடையாளமும் எங்கும் பதிவாகாது. அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் உன்னை தேடிக்கொண்டு மட்டுமே இருப்பார்கள் என்று சொன்னது அவனுக்குள் இருக்கும் சிவப்பு வேதாளம். நான் உயிருடன் விட்டு வரும் நல்ல மனிதர்கள் யாராவது என்னை பற்றி காவல்துறையினரிடம் தடயத்துடன் அடையாளப்படுத்தி விடலாம் தானே என்று கேட்டான் பிரசாந்த். உன் உடல் முழுவதையும் சிவப்பு உடையால் மறைத்து விடுகிறேன். அதை மீறி உன்னை யாரும் அடையாளம் காண முடியாதுதான். ஆனால் எப்படியோ உன்னை அவர்கள் அடையாளம் கண்டுபிடித்து விட்டாலும் பிரச்சனை இல்லை. நீ இப்போது மகா வல்லமை பொருந்தியவன். நம்மால் எந்த இடத்திலும் மறைந்து வாழ முடியும். நாம் விரும்பிய நேரத்தில் நமக்குத் தேவையானவற்றை நம்மால் அடைய முடியும் என்றது சிவப்பு வேதாளம். நம்மைப் போன்றே சக்தி படைத்த ஒருவன் நமக்கு எதிராக வந்தால் என்ன செய்வது என்று கேட்டான் பிரசாந்த். நம் வல்லமைக்கு இணையாக ஒருவன் வந்தால் அப்போது அதற்கான வேலையை நாம் செய்வோம். அதை பற்றி இப்போது கவலைப்படத் தேவையில்லை என்றது சிவப்பு வேதாளம். நீ சொல்வதும் சரிதான். சிக்கல்கள் வரும்போது பார்த்துக் கொள்வோம்.
இப்போது நாம் ஏற்காடு போவோம் என்று சொன்னான் பிரசாந்த். அன்று பிற்பகல் பொழுதில் மேகங்கள் இல்லாத வானத்தில் கதிரவன் தன் ஒளியாற்றலை இந்த உலகத்தின் மீது கடுமையாகச் செலுத்திக் கொண்டிருக்கும் நிலையில் தன் மகிழ்ந்தைச் சேலத்தை நோக்கிச் செலுத்தினான் பிரசாந்த். வழியில் இராணுவ வீரர்களின் ரோந்து வாகனங்கள் ஆங்காங்கே தென்பட்டன. இரும்பு தடுப்புகளைப் போட்டு காவல்துறையினர் வாகன சோதனைகளைச் செய்தனர். ஏதுமறியாத அப்பாவியாக தன் அடையாள அட்டைகளைக் காட்டிவிட்டு சோதனை சாவடிகளைக் கடந்து ஏற்காட்டின் மலைப்பாதையில் தன் வாகனத்தைச் செலுத்தினான் பிரசாந்த். 2 மணி நேர பயணத்திற்குப் பிறகு ஏற்காட்டின் பசுமை நிறைந்த ஒரு பாதையில் பயணம் செய்து பாலனின் தேயிலைத் தோட்டத்தில் அமைந்திருக்கும் பாலனின் வீட்டின் சுற்றுச்சுவரின் முன்பாக வந்து மகிழ்ந்தை நிறுத்தினான் பிரசாந்த். அந்த சுற்றுச்சுவரின் வாயில் பெரிய இரும்பு கதவை கொண்டு மூடப்பட்டிருந்தது. அந்த கதவின் வெளியே 50 வயதைக் கடந்த ஒரு வீட்டுக் காவலாளி அமர்ந்திருந்தான். பிரசாந்த் தன் மகிழ்ந்தை விட்டு இறங்கி அந்த காவலாளியிடம் போனான். ஐயா, இது பாலன் என்பவரின் வீடுதானே என்று கேட்டான் பிரசாந்த். நீங்க யாரு என்று கேட்டான் காவலாளி. நான் பாலனின் மனைவியின் அண்ணன் என்று சொன்னான் பிரசாந்த். எங்கள் முதலாளி அம்மாவுக்கு அண்ணனே கிடையாதே என்றான் காவலாளி. ரொம்ப நாளாக எனக்கும் என் தங்கைக்கும் ஒட்டு உறவு இல்லை. என் பேர் பிரசாந்த். சாந்தியிடம் நான் வந்திருப்பதாகச் சொல்லுங்கள், அவளுக்கு புரியும் என்றான் பிரசாந்த். ஓ, நீங்க சந்தியம்மா அண்ணனா? சாந்தியம்மா இறந்து போய் 6 வருஷம் இருக்கும்பா என்றான் காவலாளி. பிரசாந்துக்கு ஒரு கணம் உலகம் இருண்டு போனது. நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்டான் பிரசாந்த். ஆமாப்பா, உங்கள் தங்கை 6 வருஷத்திற்கு முன் தன் பெண் குழந்தையோடு நஞ்சு குடித்து இறந்துவிட்டாள் என்றான் காவலாளி. அப்போதுதான் பிரசாந்துக்கு புரிந்தது, தன் குடும்பத்தை விட்டு தன்னை முழுமையாக துண்டித்துக் கொண்டு வாழ்ந்திருக்கிறோம் என்று. உங்கள் அயபாலனிடம் நான் பேச முடியுமா என்று கேட்டான் பிரசாந்த். இருங்க என்று தன் தலைக்கு மேலே சுற்றுச்சுவரில் மாட்டியிருந்த தொலைபேசியை எடுத்து 4 எண்களை தட்டிப் பேசினான் காவலாளி. ஐயாவை தேடி பிரசாந்த்னு ஒருத்தர் வந்திருக்கிறார், சாந்தி அம்மாவுடைய அண்ணனாம் என்று தொலைபேசியில் சொன்னான் காவலாளி. மறுமுனையில் பேசியவர் ஏதோ சொல்ல தொலைபேசியை பழையபடி வைத்தான் காவலாளி. உங்களிடம் பேச ஒன்றுமில்லைன்னு சொல்லிவிட்டார்கள் தம்பி என்று பிரசாந்தை பார்த்துச் சொன்னான் காவலாளி. பிரசாந்த் மெல்ல நடந்து தன் மகிழ்ந்தில் வந்து அமர்ந்தான். அவன் உள்ளம் எங்கும் ஒரு வலி பரவியது. தன் தங்கை தற்கொலை செய்து கொண்டாள் என்பது பிரசாந்திற்கு அதிக வலியை கொடுத்தது. சிறுவயதில் அவளை இவன் வெறுத்து ஒதுக்கிய அனைத்து நிகழ்வுகளும் இவன் கண்முன்னால் வந்து போயின. அவள் அம்மாவிடம் அவள் எப்போதும் அடிவாங்குவாள். இவன் தந்தை இவனிடம் எப்படி கடுமையாக நடந்து கொள்வாரோ அப்படியேதான் அவளிடமும் நடந்து கொள்வார். இவன் மிக மோசமானவனாக நடந்து கொள்ள காரணம் இவன் தந்தைதான் என்று இவன் நினைத்தான். தன் தங்கை ஒரு நாளாவது மகிழ்வாக இருந்திருப்பாளா என்ற கேள்வி இவனுக்குள் தோன்றியது.
தன் சொந்த குழந்தையைக் கொன்றுவிட்டு தன்னையும் கொன்று கொண்டாள் என்றால் அவள் வாக்கப்பட்டு வந்த இடத்திலும் துன்பத்தை அனுபவித்திருக்க வேண்டும் என்று பிரசாந்த் நினைத்தான். பிரசாந்திற்குள் ஒரு சீற்றம் பீரிட்டு வெளிப்பட்டது. அந்த சீற்றம் பாலன் மீது திரும்பியது. பாலன் மோசமான நபராக இருந்தால் அவனை நீ கொலை செய்யலாம், நான் தடுக்க மாட்டேன் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் அவனுள்ளே கேட்டது. உடனே பிரசாந்த் தன் மகிழ்ந்தை அங்கிருந்து ஓட்டி சென்றான். பாலனின் தேயிலைத் தோட்டத்தைக் கடந்து மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதியில் தன் மகிழ்ந்தை மறைவாக நிறுத்தினான். மகிழ்ந்தை விட்டு வெளியேறிச் சுற்றும் முற்றும் கவனித்தான். ஆள் நடமாட்டமில்லாத பகுதியாக அது தெரிந்தது. உடனே ஒரு தாவலில் ஒரு உயரமான தேக்கு மரத்தின் உச்சியில் போய் நின்றான். தூரத்தில் பாலனின் தேயிலைத் தோட்டம் பசுமையை போர்வையாக போர்த்தியபடி காட்சியளித்தது. கதிரவனின் அந்தி வெளிச்சம் பொன்னிறம் கலந்த இளம் பச்சை வண்ணத்தை தேயிலைகளில் ஏற்படுத்தி ரம்மியமான மாலை பொழுதாக அதை மாற்றியது. அந்த ரம்மியத்தை ரசிக்கிற அளவுல பிரசாந்த் இல்ல. அந்த சரிவான தேயிலைத் தோட்டத்தின் உச்சியில் மகுடம் போல் பாலனின் அந்த வீடு காட்சியளித்தது. தன் பார்வையை கூர்மையாக்கினான் பிரசாந்த். அவனால் இவ்வளவு தூரத்திலிருந்தும் அந்த வீட்டை ஊடுருவி உள்ளே இருக்கும் அனைவரையும் தெளிவாக பார்க்க முடிந்தது. மரத்தின் உச்சியில் லாவகமாக அமர்ந்தபடி ஆட்களை கணக்குப் போட்டான். 10 நபர்கள் அந்த வீட்டிலிருந்தனர். அதில் ஒரு பணிப்பெண்ணும் இருந்தாள். அந்த பணிப்பெண் தன் பணிகளை முடித்துக்கொண்டு வெளியேறி வரும் வரை பொறுமையாக அந்த வீட்டை கவனித்தான் பிரசாந்த். கதிரவன் மறைந்தும் மறையாமலும் இருக்கும் நேரத்தில் அந்த பணிப்பெண் அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். அவள் ஒரு சிறு ஒற்றையடி பாதையில் நடந்து போனாள். உடனே பிரசாந்த் அந்த தேக்கு மரத்தின் உச்சியிலிருந்து தாவி அடுத்தடுத்த மரங்களின் உச்சிகளின் மீது நேர்த்தியாக கால்களை ஊன்றி தாவிச் சென்றான். அந்த பெண் செல்லும் ஒற்றையடி பாதியில் அவளுக்கு முன்பாக மறைவாக போய் நின்றான். அவள் அவனை கடக்கும்போது அவள் முன்னால் போய் நின்றான் பிரசாந்த். அந்த பணிப்பெண் மிரண்டு போனாள். பயப்படாதே, எனக்கு ஒரு தகவல் வேண்டும், அவ்வளவுதான் என்று நட்பாகச் சிரித்தான் பிரசாந்த். யாரு நீங்கள்? உங்களுக்கு எங்கிட்ட என்ன தகவல் வேண்டும் என்று மெல்ல பயந்தபடி கேட்டாள் பணிப்பெண். நீங்கள் பாலன் வீட்டில் பணி செய்யும் பெண்தானே என்று கேட்டான் பிரசாந்த். ஆமா என்று மெல்லச் சொன்னாள் பணிப்பெண். உனக்கு சாந்தியை தெரியுமா என்று கேட்டான் பிரசாந்த். சாந்தி எங்க முதலாளி அம்மா? அவங்க 6 வருஷத்திற்கு முன் இறந்து போய்விட்டார்கள் என்றாள் பணிப்பெண். சாந்தி ஏன் தற்கொலை செய்து கொண்டாள் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டான் பிரசாந்த். அது பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது என்று பயத்துடன் சொன்னாள் பணிப்பெண். அதே நேரத்தில் மனதை படிக்கும் ஆற்றலை பயன்படுத்தி அவள் மனதை படித்தான் பிரசாந்த். சாந்தி இந்த பணிப்பெண்ணிடம் நல்ல நட்பாக நடந்து கொண்டிருக்கிறாள். சில நேரங்களில் அந்த பாலன் இவன் தங்கை சாந்தியை இடுப்புப்பட்டையை பயன்படுத்தி அடித்திருக்கிறான். அதை இந்த பணிப்பெண் நேரடியாக பார்த்திருக்கிறாள்.
பிரசாந்த் தன் ஆற்றலைக் கொண்டு மனித மனதின் நினைவுகளை நேரடி காட்சி போல் பார்க்க முடியும். பிரசாந்த் அந்த பணிப்பெண் நினைவுகளை ஊடுருவிப் பார்க்க ஆரம்பித்தான். அந்த பணிப்பெண்ணின் நினைவுகளில் ஒரு காட்சியை மிகத் தெளிவாக பார்க்க முடிந்தது. பாலனிடம் அடிவாங்கிய பின் சமையலறைக்கு சாந்தி வருகிறாள். அங்கே இந்த பணிப்பெண் கண்டும் காணாதது போல் இவள் வேலையை மட்டும் கவனித்துக் கொண்டிருக்கிறாள். அப்போது இந்த பணிப்பெண்ணிடம் சாந்தி தானாகவே பேச்சுக் கொடுக்கிறாள். எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான் தெரியுமா? அவன் ஒரு நாள் வருவான். நிச்சயம் இவன் செய்யும் கொடுமைகளிலிருந்து என்னை மீட்பான் என்று இவளிடம் சாந்தி சொல்வதை இவனால் மிகத் தெளிவாக அந்த நினைவுகளில் பார்க்க முடிந்தது. நீ போகலாம் என்று சொன்னான் பிரசாந்த். அந்த பணிப்பெண் அங்கிருந்து வேகமாக போய்விட்டாள். சாந்தி தன் கஷ்டங்களிலிருந்து இவன் காப்பாற்றுவான் என்று எதிர்பார்த்திருக்கிறாள் என்பதுதான் இவனுக்கு அதிக வலியைக் கொடுத்தது. அவன் மெல்ல பாலன் வீட்டின் பக்கம் நடந்தான். பிரசாந்தின் உள்ளம் முழுவதும் வலி நிறைந்த குழப்பம் மட்டுமே எஞ்சி நின்றது. இரவு வந்துவிட்டது. பிரசாந்த் பாலன் வீட்டின் அருகில் வந்திருந்தான். வீட்டின் முன் அந்த காவலாளி அமர்ந்திருந்தான். அவன் கண்ணில் படாமல் இருக்க பிரசாந்த் மீண்டும் தாவி வீட்டின் அருகில் இருந்த தேக்கு மரத்தின் உச்சியில் போய் லாவகமாக நின்று கொண்டான். பொறுமையாக அந்த மரத்தில் அமர்ந்தபடி அந்த வீட்டை கவனித்தான் பிரசாந்த். வீட்டினுள்ளே ஒரு அறையில் பாலனும் அவனுடைய இரண்டாவது மனைவியும் அவர்கள் இருவருக்கும் பிறந்த ஆண் குழந்தையுடன் இருந்தனர். இவர்களைத் தாண்டி ஒரு அறையில் வயதான தம்பதிகள் இருந்தனர். அவர்கள் பாலனின் தாய் தந்தையாக இருக்க வேண்டும். அதைத் தாண்டி இன்னும் ஒரு குடும்பம் அந்த வீட்டில் இருந்தது. அது பாலனின் தம்பி குடும்பமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டான் பிரசாந்த். காற்றில் இரவின் குளுமை அதிகமாக இருந்தது. அந்த மரத்தின் உச்சியிலிருந்து வானத்தை பார்க்கும்போது விண்மீன்களின் நெருக்கத்தில் இருப்பது போன்ற ஓர் உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. லேசாக பனி பொழியத் தொடங்கியது. மணியட்டை நெருங்கும் நேரத்தில் பாலனும் அவன் தம்பியும் ஒரு மதுபான பாட்டிலை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி தேயிலை தோட்டத்தில் இறங்கி நடக்க ஆரம்பித்தனர். அவர்களை உன்னிப்பாக கவனித்தான். அவர்கள் மின்கல விளக்கை பிடித்துக்கொண்டு சிரித்து பேசிக்கொண்டே நடந்தனர். அவர்கள் நல்ல நட்பான சகோதரர்கள் என்று பிரசாந்த் புரிந்து கொண்டான். அவர்கள் இருவரும் வீட்டை விட்டு கூப்பிடும் தூரத்தை தாண்டியிருந்த ஒரு கீற்று வேய்ந்த கொட்டகையில் இருந்த நாற்காலிகளில் போய் அமர்ந்தனர். அந்த கீற்றுக் கொட்டகையின் அருகில் ஒரு வேப்ப மரம் நின்றிருந்தது. பிரசாந்த் ஒரு தாவலில் அந்த வேப்ப மரத்தின் உச்சியில் வலுவான கிளையில் போய் நின்றான். பாலனும் அவன் தம்பியும் மதுபோத்தலைத் திறந்து மதுவை கண்ணாடி வில்லைகளில் நிரப்பி குளிருக்கு இதமாக குடித்தனர். வறுத்த ஆட்டுக்கறியை அவ்வப்போது வாயில் எடுத்துப் போட்டு மதுவின் போதைக்கு வலு சேர்த்தனர். பிரசாந்த் தன் ஆற்றலைக் கொண்டு பாலனின் மனதை ஊடுருவிச் சென்றான். அவன் பழைய நினைவுகளை தோண்டினான். சாந்தியை எதற்காக இவன் அடித்தான் என்று அந்த நினைவுகளை தேடினான். பாலன் சாந்தியை திருமணம் செய்தபோது நல்ல மனிதன்தான். ஆனால் சாந்திக்கு வேறு ஒருவன் மீது காதல் இருந்துள்ளது. சாந்தி அந்த நட்பை திருமணத்திற்குப் பிறகும் தொடர்ந்திருக்கிறாள். இந்த விஷயம் பாலனுக்கு தெரிய வர்றது.
இதே நேரத்துல பாலனுக்கும் சாந்திக்கும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறது. இதனால் அந்த பெண் குழந்தை தனக்கு பிறந்த குழந்தைதானா என்ற சந்தேகம் பாலனுக்கு ஏற்படுகிறது. இதன் விளைவாக சாந்திக்கும் பாலனுக்கும் அடிக்கடி சண்டை ஏற்பட்டுள்ளது. பாலன் சாந்தியையும் அடித்திருக்கிறான். அவர்களின் பெண் குழந்தையையும் அடித்திருக்கிறான். ஒரு கட்டத்தில் ஒரு மிருகம் போலச் சாந்தியை துன்புறுத்தல் செய்யத் தொடங்கியிருக்கிறான். அதனால் தனக்கு விவாகரத்து வேண்டும் என்று சாந்தி கேட்டுள்ளாள். அதே வேளையில் பெண் குழந்தைக்கு மரபணு சோதனை செய்ய வேண்டும் என்று பாலன் கேட்டுள்ளான். அதன்படி அந்த பெண் குழந்தைக்கு மரபணு சோதனை செய்யப்படுகிறது. மரபணு சோதனை முடிவில் அந்த பெண் குழந்தை பாலனின் குழந்தைதான் என்று தெரிய வருகிறது. இருந்தும் பாலனின் மனம் அதை ஏற்கவில்லை. சாந்திக்கு விவாகரத்து கொடுக்கவும் அவன் முன்வரவில்லை. ஏனெனில் சாந்திக்கு விவாகரத்து கொடுத்தால் அந்த பெண் குழந்தையை வளர்க்க இவன் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டி வரும். தொடர்ந்து சாந்தியின் மீதான துன்புறுத்தலை தொடர்ந்துள்ளான். இதனால் ஒரு கட்டத்தில் இதுபோன்ற ஒரு இரவில் நஞ்சை அருந்தி சாந்தியும் அவளுடைய பெண் குழந்தையும் இறந்துள்ளார்கள் என்பதை பாலனின் உள்ளத்தை ஊடுருவி தெரிந்து கொண்டான் பிரசாந்த். தன் தங்கையின் பக்கமும் தவறு இருக்கிறது என்று பிரசாந்த் புரிந்து கொண்டான். ஆனால் சாந்தி விவாகரத்து கேட்டிருக்கிறாள். அவன் அதை கொடுத்திருக்கலாமே. மேலும் பெண் குழந்தையும் துன்புறுத்தியிருக்கிறான். இத்தனைக்கும் அந்த பெண் குழந்தை பாலனுடைய குழந்தைதான். அந்த குழந்தை செய்த குற்றம் என்ன என்று தனக்கு தானே கேட்டுக்கொண்டான் பிரசாந்த். சோ இவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கிறது. இவன் தன் இரண்டாவது மனைவியிடம் பாசமாகத்தான் இருக்கிறான். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. ஆனால் சாந்தி இறந்து போனது குறித்தோ அவளின் பெண் குழந்தை இறந்து போனது குறித்தோ சிறு குற்ற உணர்வும் அவனுக்குள்ளே இல்லை என்பதை பாலனின் உள்ளத்தை படித்துத் தெரிந்து கொண்டான் பிரசாந்த். இந்த பாலனை கொல்வதும் அவனை விட்டுவிடுவதும் உன் விருப்பம், இதில் நான் தலையிட மாட்டேன் என்ற சிவப்பு வேதாளத்தின் குரல் அவன் மூளைக்குள் கேட்டது. ஏதோ ஒரு ஆத்திரம் பிரசாந்தின் உள்ளே பிறந்தது. அவன் மரத்திலிருந்து குதித்தான். பாலனும் அவன் தம்பியும் திடுக்கிட்டு எழுந்து தங்கள் மின்கல விளக்கை வேப்ப மரத்தை நோக்கி திருப்பினர். மின்கல விளக்குகளின் வெளிச்சத்தில் நடுநாயகமாக பிரசாந்த் சலனம் இல்லாமல் நின்றிருந்தான். யார் நீ, எப்படி உள்ளே வந்தென்று கேட்டான் பாலன். நான் பிரசாந்த், அதாவது உன் முதல் மனைவியான சாந்தியின் அண்ணன். சார், நான் ஒன்னும் நல்ல மனிதன் கிடையாதுதான். நானும் என் சிறுவயதில் என் தங்கையை கஷ்டப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் அவள் இறந்து போக வேண்டும் என்று எப்போதும் நினைத்ததில்லை. அவள் இறந்துவிட்டாள் என்பது எனக்கு அதிகமான வலியை கொடுக்கிறது. அவளிடம் நான் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கான வாய்ப்பு இப்போது இல்லை. அந்த வலிக்குக் காரணம் நாங்கள் இருவரும் ஒரே குருதி வழியில் வந்ததால் இருக்கலாம். என் தங்கை புனிதமானவள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அவளும் ஒரு மனுஷி. அதற்காகவாவது நீ அவளுக்கு விவாகரத்து கொடுத்திருக்க வேண்டும். அந்த பெண் குழந்தை என்ன பாவம் செய்தது? அந்த குழந்தையை நீ காயப்படுத்தியிருக்க கொண்டக்கூடாது.
இருந்தும் இதையெல்லாம் தாண்டியும் உன்னை மன்னிக்க நான் தயார். என் தங்கைக்கு நடந்த நிகழ்வுகளுக்காக நீ மன்னிப்பு கேட்டால் போதும் என்று ஒரே மூச்சில் சொல்லி முடித்தான் பிரசாந்த். டே பைத்தியம், உன் தங்கை ஒரு தாசி மகள், நீ ஒரு வேசி மகன். நான் உன்னை கொன்றுவிடப் போகிறேன், இங்கிருந்து ஓடிப்போய்விடு என்று எந்த பயமும் இல்லாமல் பிரசாந்தை நெருங்கி வந்தான் பாலன். பாலன் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். ஒருவேளை பிரசாந்த் யார் என்று தெரிந்திருந்தால் மன்னிப்பு கேட்டிருப்பானோ என்னவோ. பிரசாந்த் தன் வலது கையை ஓங்கி பாலனின் மார்பில் செலுத்தினான். அவன் கையை ஒரு ஈட்டி போல் பயன்படுத்தி பாலனின் மார்பை பிளந்து அவன் இதயத்தை தன் கையாலேயே வெட்டி வெளியே எடுத்தான் பிரசாந்த். பாலன் தன் வாயில் குருதி வழிய கல்மரம் போல் நிலத்தில் சரிந்தான். பிரசாந்த் சிவப்பு உடையும் முகமூடியும் அணிந்த சிவப்பு வேதாளமாக மாறி நின்றான். அவன் கையிலிருந்த பாலனின் இதயம் லேசாகத் துடித்து அடங்கியது. பாலனின் தம்பி மிரண்டு தடுமாறி நிலத்தில் விழுந்தான். அவனால் நகர முடியவில்லை. அலறவும் வாய் திரும்பவில்லை. அதற்கு அவன் குடித்த மதுபானம் காரணமாக இருக்கலாம். பயப்படாதே, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். இப்போது நான் யாரென்று உனக்குத் தெரியும். நான் தான் சிவப்பு வேதாளம். உன்னால் இந்த உலகத்திற்கு என் அடையாளம் வெளிப்படப் போகிறது. அது குறித்து எனக்கு ஒரு மயிறு அக்கறையும் கிடையாது. ஆனால் என் சார்பாக ஒரு தகவலை நீ இந்த உலகத்திற்குச் சொல்ல வேண்டும். என்னை பிடிக்க அல்லது கொல்ல நினைக்கும் எவரானாலும் நல்லவராக இருந்தால் ஒருவேளை உங்கள் எண்ணம் நிறைவேறலாம். ஆனால் என்னை பிடிக்க நினைக்கும் நீங்கள் கெட்டவராக இருந்தீர்கள் என்றால் என்ன நெருங்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் மரணத்தை நெருங்கும் அடிகள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று சொன்ன பிரசாந்த் தன் கையிலிருந்த பாலனின் இதயத்தை ஒரு நசுக்கு நசுக்கி கீழே எறிந்தான். பாலனின் குருதியை பிரசாந்த் குடிக்கவில்லை. அந்த நிலம் பாலனின் குருதியை குடித்தது. சிவப்பு வேதாளமாக ஒரே தாவலில் இருட்டில் மறைந்தான் பிரசாந்த். அந்த இரவில் விண்மீன்கள் அதீத பிரகாசமாக இருந்தன. வண்டுகளின் ரீங்காரத்தில் ஓர் அமைதி தெரிந்தது.